ஹாப்பியா ஹெல்தியா ஜாலியா ஒரு life.
Lancar Harmonia Pavilion, Senior Living Apartments at Sriperumbudur. Bookings call 7717273747.
அனைவருக்கும் இதயத்தின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் இதயம் மந்த்ராவின் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் Rameswaram தீவுக்கு இடையே கடலில் பாம்பன் ரயில் அமைந்துள்ளது. 1914ல் கட்டப்பட்ட இந்த பாலம் இந்தியாவில் கடலின் நடுவே அமைக்கப்பட்ட முதல் பாலமாகும். சுமார் 108 ஆண்டுகள் Rameswaram தீவை நிலப்பரப்புடன் இணைக்கும் முக்கிய தடமாக விளங்கியது. கப்பல்கள் செல்வதற்கு ஏற்றவாறு இந்த பாலத்தில் தண்டவாளங்களுக்கு இடையே தூக்குப்பாலம் அமைக்கப்பட்டிருந்ததே இதன் சிறப்பாகும். இந்த பாலம் 1964ஆம் ஆண்டு ஏற்பட்ட புயலில் சேதமடைந்து மறுசீரமைப்பு செய்யப்பட்டு பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டது. உலகின் இரண்டாவது அதிக உப்புத்தன்மை கொண்ட கடல் காற்று வீசும் பகுதி Rameswaram என்பதால் பாலம் அடிக்கடி துருப்பிடித்தது. பராமரிப்பு பணிகள் செய்யப்பட்ட போதிலும் 100 ஆண்டுகளை கடந்த நிலையில் அடிக்கடி தொழில்நுட்ப கோளாறுகள் ஏற்பட்டன. 2019இல் புதிய பாலம் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டப்பட்டு 2020ஆம் ஆண்டில் அதற்கான பணிகள் தொடங்கப்பட்டன. 5 ஆண்டுகள் நடைபெற்ற கட்டுமான பணிகள் நிறைவடைந்து கடந்த ஆண்டு ஏப்ரல் 6ஆம் தேதி பிரதமர் மோடியால் புதிய பாம்பன் ரயில் பாலம் திறக்கப்பட்டது. இந்த நிலையில் பாம்பன் பழைய பாலத்தை அகற்ற ரயில்வே நிர்வாகம் முன் வந்துள்ளது. ரயில் விகாஸ் நிகாம் லிமிடெட் என்ற ரயில் உள்கட்டமைப்பு திட்டங்களை செயல்படுத்தும் மத்திய அரசு நிறுவனம் பாம்பன் பழைய பாலத்தை அகற்ற டெண்டர் அறிவிப்பு வெளியிட்டது. அந்த அறிவிப்பில் 2.3 கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த பாலத்தின் நடுவில் உள்ள தூக்கு பாலம் மற்றும் கேடர் பாலம், தண்டவாளங்களை ஆகியவற்றை 2.53 கோடியில் அகற்ற கோரப்பட்டிருந்தது. அதன்படி டெண்டர் வழங்கப்பட்டு பழைய பாம்பன் ரயில் பாலத்தை அகற்ற தற்போது BhoomiPooja நடந்து முடிந்துள்ளது. இன்னும் 4 மாதங்களில் பணிகளை முடிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பாம்பன் பழைய ரயில் பாலம் வரலாற்று சிறப்புமிக்க பாலம் என்பதால் அதனை அகற்றும் போது சேதம் ஏற்படாமல் இருக்க பாலத்தை அடுக்கடுக்காக வெட்டி எடுக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதற்காக பாலத்தில் வரிசைப்படியாக எண்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. தொடர்ந்து படிப்படியாக அகற்றும் பணியில் ஊழியர்கள் ஈடுபடுத்தப்படுவார்கள் என கூறப்பட்டுள்ளது. பொதுவாக பாலத்தின் மையப்பகுதியில் கப்பல்கள் செல்வதற்காக திறக்கப்படும் 225 அடி நீளமுள்ள ஷெர்சர் ஸ்பேன் முன்பு 81 டிகிரி வரை திறக்கப்பட்டு கப்பல்களுக்கு வழிவிடும். ஆனால் அதன் கியர் அமைப்புகள் துருப்பிடித்ததால் சமீபத்தில் 25 தொழிலாளர்கள் 1 மணி நேரம் போராடியும் அதனை 15 டிகிரிக்கு மேல் திறக்க முடியவில்லை. இதன் காரணமாகவே அதனை வெட்டி எடுக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. மொபைல் கிரேன்கள் உதவியுடன் இரும்பு அமைப்புகள் வெட்டி எடுக்கப்பட உள்ளன. சுமார் 1000 டன் எடையுள்ள இரும்பு மற்றும் கான்கிரீட் கழிவுகள் மண்டபம் ரயில்வே யார்டில் சேர்க்கப்படும். முதலில் பாலத்தின் ஒரு பகுதியை நினைவு சின்னமாக பாதுகாக்க ரயில்வே நிர்வாகம் திட்டமிட்டிருந்தது. இரும்பு தூண்கள் மீட்க முடியாத அளவுக்கு சேதமடைந்துள்ளதால் அந்த திட்டம் கைவிடப்பட்டது.
இரும்பு கேடர்களை வெட்டி எடுக்கும்போது விபத்துகளை தவிர்க்கும் விதமாக மே 31ஆம் தேதி வரை பாம்பன் தூக்கு பாலம் வழியாக கப்பல்கள் செல்ல தடை விதிக்கப்படுகிறது என்று தமிழ்நாடு கடல்சார் வாரியம் அறிவித்துள்ளது.